அனைவருக்கும் வணக்கம். உடையாளூர் எங்கே இருக்குது, உடையாளூருங்கிற பெயர் எப்படி வந்தது, இதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். உடையாளூர் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம். இதை சுற்றி குடமுருட்டி, முடிகொண்டான்னு ரெண்டு ஆறு ஓடுறது. தலபுராணத்துப்படி இந்த ஊரோட பெயர் ஸ்ரீ காங்கேயபுரம். அப்போ உடையாளூருங்கிற பெயர் எப்படி வந்தது? முதலாம் குலோத்துங்க சோழனின் பட்டத்தரசியோட பெயர் உலகம் முழுது உடையாள், அதாவது உலகம் முழுவதும் உடையாள்னு அர்த்தம். அவருடைய பெயர்தான் மருவி உடையாளூர்னு இந்த ஊர் அழைக்கப்பட்டது. அந்த காலத்தில் போருக்கான உடை வாள் இந்த ஊரில் தயாரித்ததுனால இந்த ஊருக்கு உடையாளூர்னு பெயர் வந்ததுன்னு ஒரு செவிவழி செய்தியும் உண்டு. பல சித்தர்கள், மகான்கள், பிரபுக்கள் இந்த ஊரில் வசித்து பஞ்சாட்சர தீட்சை பெற்றதுனால இந்த ஊருக்கு சித்தவனம், பஞ்சாட்சரவனம், சித்ராண்யம்னு பல சிறப்பு பெயர்களும் உண்டு. ராஜராஜ சோழனால் இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு, சிவபாத சேகரமங்கலம். ராஜராஜ சோழனுக்கு தன்னுடைய பல சிறப்பு பெயர்களில் அவருடைய விருப்பமான பெயர் சிவபாத சேகரன், அதாவது சிவனின் பாதத்தை தன்னுடைய தலையில் தாங்கியவர்னு அர்த்தம். ராஜராஜ சோழனுக்கு நவரத்ன கிரீடத்தை தன் தலையில் அணிவதை விட சிவனின் பாதத்தை தாங்குவதில் தான் அதிக விருப்பம். அதனால் அவருடைய விருப்பமான பெயர் சிவபாதசேகரன். அவருடைய பெயர்னால இந்த ஊரும் சிவபாத சேகரமங்கலம்னு அழைக்கப்பட்டது. இத்தகைய பெயர் பெற்ற இந்த உடையாளூரில் வடக்கு எல்லையிலிருந்து ஆட்சி செய்பவள் தான் உடையாளூர் ஸ்ரீ செல்வமகா காளியம்மன். அந்த அன்னையிடம் ஓர் வேண்டுதலை வைத்து இந்த பதிவை நான் முடிக்கிறேன். எப்பிறவியிலும் எப்பிறப்பெடுத்தாலும் எனக்கது வேண்டா, என்னாலும் உடையாளூரில் உனை நினைக்க வேண்டுமோர் பிறப்பு. மீண்டும் பேசலாம்.